வணக்கம் நண்பர்களே, இது புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது நாயுடு இனத்திற்காக கோவை மாவட்டத்திலிருந்து எங்களது குடும்பம் நடத்தி வரும் ஒரு சேவை மையம். எவ்விதமான பதிவு கட்டணமோ புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ அல்லது முன்பணமோ பின்பணமோ ஏதுமில்லை. நீங்கள் எடுத்து உபயோகிக்கின்ற ஜாதகங்களுக்கு மட்டும்தான் பணம். ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. பதினைந்து ஜாதகங்களுக்கு உங்களிடம் பணம் வாங்கி அதற்கு உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உங்களுடைய உங்களுக்கு உங்கள் வயதுக்கு பொருத்தமான ஜாதகங்களை உங்கள் வாட்ஸ்அப் எண்ணிற்கு நாங்கள் அனுப்பி வைக்கின்றோம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகங்களை நீங்கள் தேர்வு செய்து அதன் ஐடி எண்ணை வைத்து கேட்டால் உங்களுக்கு உண்டான வரன்களை ஆஃபீஸிலிருந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நீங்கள் நூறு உங்களுக்கு உண்டான அந்த வரன்களை நேரடியாக தொலைபேசி மூலம் அந்த பெண் வீட்டாரிடம் தொடர்பு கொண்டு உங்களது திருமணத்தை முடித்து கொள்ளலாம். இதில் எல்லளவும் எவ்விதமான ஒரு ஏமாற்று வேலையோ அல்லது பொய்யோ பித்தலாட்டமோ ஏதும் இல்லை. இது இனத்திற்கு உண்டான சேவை. நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய சொந்தங்களோ அல்லது மற்றவர்களிடம் தெரிந்து இதனை பற்றி தெரிந்து கொண்டு பின்பு வரவும். இதை நேர்மை என்ன, இது உண்மையா பொய்யா, இது யூடியூபில் ஒளிபரப்புகின்றார்களே, இது மற்றவர்கள் போல இது ஏமாற்று வேலையா அல்லது பணத்தை பிடுங்கி கொண்டு செல்லக்கூடிய வேலையா என்று நீங்கள் விவரம் தெரிந்து பின்பு எங்களது தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். இது கடந்த நான்கு வருடங்களாக நாங்கள் நமது இனத்திற்காக இதை செய்து வருகின்றோம். எண்ணற்ற திருமணங்களையும் நடத்தியிருக்கின்றோம். வெறும் நாற்பது ரூபாய் ஒரு டீ குடிக்கும் காசு. நாற்பது என்றால் சிலர் பெரிய அமௌண்ட் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆகையால் இதில் நீங்கள் இணைவதால் நீங்கள் உங்களுடைய பணம் தேவையில்லாமல் செலவு, தேவையில்லாத ஒரு இதில் கொண்டு போய் கரையக்கூடிய ஒரு வாய்ப்பு தவிர்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏற்ற மணமகள் இதில் லட்சக்கணக்கான கவரநாயுடு இனம் சார்ந்த மணமகள்கள் இதில் இருக்கிறார்கள். இருபத்தி ஓரு வயதிலிருந்து ஐம்பத்தி ஐந்து வயது வரை திருமணமாகாத கவரநாயுடு இனம் சார்ந்த பெண்கள் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் இது இருக்கிறார்கள். இது இந்தியா முழுவதும் தனது சேவையை இன ஆன்லைன் மூலமாக கோவை மாவட்டத்திலிருந்து நாங்கள் செய்து வருகின்றோம். இது ஒன்று முற்றிலும் உண்மை நண்பர்களே.
இது கவரநாயுடு இனம் சார்ந்த மக்களுக்கு மட்டும்தான். அதிகபட்சமாக கவரநாயுடு இனம் சார்ந்த பெண்கள் வரன்கள் மட்டும்தான் இருக்கின்றது. அதின்றி பலிஜ நாயுடு மற்றும் கமவார் நாயுடு என சில சில ஜாதகங்கள் இருக்கின்றது. ஆகையால் இதில் யூடியூப்பில் நாங்கள் வெளியிட்டு வெளியிடுவதற்குண்டான காரணம், நமது மக்களுக்கு தெரிய வேண்டும். நமது இனம் சார்ந்த மக்கள் இதை பயன்படுத்தி தேவையில்லாத பண செலவுகளை வெளியில் சென்று ஏமாறக்கூடாது. நமது இனம் வளர வேண்டும். இனம் சார்ந்த மக்களுக்கு எல்லாம் இந்தியாவில் உள்ள ஒரே கவரநாயுடு மக்களுக்கு ஒரே தளமாக மாற வேண்டும். அவர்கள் இதை பயன்படுத்தி அவர்களுக்குண்டான அந்த திருமண சேவையை இவர்கள் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம் ஒழிய வேறு எந்த பொருளாதார நோக்கத்தின் அடிப்படையிலோ எங்களிடம் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை தன்மையப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையோ எண்ணமோ நிச்சயமாக கிடையாது கிடையாது. நாங்களும் இதே கவரநாயுடு இனம் சார்ந்த மக்கள். ஆகையால் நம்புவர்கள் நம்பட்டும், நம்பாதவர்கள் நீங்கள் இப்போது நம்பினாலும் அப்பொழுது வந்தால் போதும். நீங்கள் போன் செய்து தயவுசெய்து நாங்கள் அங்கே ஏமாந்தோம், இங்கே ஏமாந்தோம், அங்கே பணத்தை இழந்து விட்டோம் என்று கூறுவதை அதில் நாங்கள் என்றும் ஒன்றும் செய்ய இயலாது. ஏமாந்ததற்கு இன்னும் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகையால் நாங்கள் இதில் நேர்மையாக இந்த விஷயத்தையும் இந்த திருமண தகவல் மையத்தையும் நூறு சதவீதம் நேர்மையாக நமது இனத்திற்காக நடத்தி கொண்டு வருகின்றோம் என்பது உண்மை. இது கோவை மாவட்டத்தில் விட்டு இப்பொழுது தற்போது நாற்பதாயிரம் கஸ்டமர்களை கொண்டு இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மக்களுக்கும் இதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறோம் என்றால் இதனுடைய நேர்மை என்பது உண்மை. ஆகையால் வேறு எந்த விதமான ஒரு பொருளாதாரத்துடைய விஷயமும் எதுவுமே கிடையாது. இது அதே போல் இதில் நீங்கள் உங்களுடைய மணமகளை தேர்வு செய்வது போல் உங்களுடைய மணமகளை இதை வெளியிடலாம். அதற்கு உங்களுடைய பெண் வீட்டு ஜாதகத்தை எவ்விதமான கட்டணம் எதுவும் கிடையாது. முன் கட்டணம், பின் கட்டணம், பதிவு கட்டணம் அல்ல ஜாதகத்துக்கு உண்டான பலனும் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி நீங்கள் மணமகனை தேர்வு செய்வதற்கு உண்டான ஒரு ஜா கட்டணமும் கிடையாது. அது முற்றிலும் இலவசம். பெண் நாயுடு பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். இந்தியாவில் உள்ள எங்கே இருக்கக்கூடிய மணமகனையும் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். உங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன கல்வி தகுதியுடைய மணமகன் தேவையோ அதை நீங்களே தேர்வு செய்து நேரடியாக அவர்களுடைய தொலைபேசி எண் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுடைய மணமகனை நீங்கள் உங்கள் இல்லத்திலேயே வைத்து உங்களுடைய மொபைல் எண்ணிலேயே இருந்து நீங்கள் உங்கள் வாட்ஸ்அப் மூலம் தேர்வு செய்து கொள்ளலாம். எவ்விதமான கட்டணம் இல்லை, அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் மறுமணத்திற்குண்டான வாக்க வரன்கள், பத்தாவது பன்னெண்டாவது முடித்த வரன்கள், ப்ளஸ் டூ முடித்தவர்கள், டிப்ளமோ, ஐடிஐ என எண்ணற்ற வரன்கள் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு மேற்பட்ட கவர நாயுடு இனம் சார்ந்த திருமணமாகாத வரன்கள்.
இவ் இவ்வாறு நம்மிடம் இருக்கக்கூடிய வரன்கள் நமது மக்கள் அதை பயன்படுத்தினால்தான் அவர்களுடைய திருமணத்திற்குண்டான விஷயத்தை நகர்த்தி செல்ல முடியுமே தவிர, நம்பாமலோ இல்லது இது ஏமாற்று வேலை மற்ற வேலை என்று மற்ற திருமண தகவல் மையத்தை வைத்து இதை எடை போட்டு கொண்டால் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்வதற்கு சமம். ஆகையால் இது ஆன்லைன் ப்ராசஸ் என்ற ஒரு காரணம் சிலர் கேட்கிறார்கள். எங்கள் மாவட்டத்தில் இல்லையா, உங்கள் மாவட்டத்தில் இல்லையா என்று. எப்படி அப்படி வைத்து நடத்த இயலாது, அது நன்றாக தெரியும். ஏன் ஏன் நடத்த இயலாது என்றால், மாதம் மாதம் நாம் ஒவ்வொரு ஒரு பிரான்ச் என்று ஒருத்தர் நடத்தினால் அவர்கள் வரவு லாபத்தின் அடிப்படையில் தான் நடத்துவார்கள். மாதம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் ஐயாயிரம் என்று போட்டு நடத்தக்கூடிய சூழ்நிலையை விரும்ப மாட்டார்கள். அது நீங்களே சரி விரும்ப மாட்டீர்கள். ஆகையால் அந்த ஒரு லாப நோக்கத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் யார் நான் ஒரு திருமண தகவலை நடத்தினாலும் அதை யோசிப்பார்கள் ஒழிய, அது இனம் என்பது மற்றவர்களுக்கு அது அடுத்த விஷயம். ஆனால் ஒரு தொழிலை அவர் செய்கிறார்கள் என்றால் அது சேவை என்பது ஒரு சிலர் தான் செய்வார்கள். ஆகையால் இந்த நாங்கள் ஆரம்பித்திருக்கின்ற நிறுவனம் இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஒரு இடத்திலிருந்து நடத்த முடியுமே தவிர, ஒரு மா இது எங்களுக்கு சில சமயம் ஏழாயிரம் ஐயாயிரம் கையிலிருந்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அப்பொழுது நாம் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு மாவட்டங்களில் நாம் ஆரம்பிக்கிறோம் என்றால் எவ்வளோ ரூபாய் நம் கையிலிருந்து போடக்கூடிய சூழ்நிலை வரும் என்று தயவு செய்து யோசித்து பார்க்கும். ஏன்னால் வேறு எந்த கட்டணமும் வாங்குவதில்லை. உங்களிடம் அந்த பதிவு கட்டணமோ அல்லது புரோக்கர் கமிஷனோ தரகர் எதுவுமே இல்லை. நாற்பது ரூபாய் ஒரு ஜாதகம், பதினஞ்சு ரூபாய்க்கு கட்டுங்கள், உங்களுக்கு உண்டான வரங்களை ஆறு மாதத்தில் நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம் என்று தான் நாங்கள் செய்ய நடத்தி வருகிறோம் ஒழிய, ஏன் நடத்தக்கூடாது என்று சொல்பவர்களுக்கு இந்த பதில். அதே போல் மற்றவர் ஃபோன் செய்து மற்றவர்கள் ஏமாற்றுகிறார்கள், என்ன செய்ய, நாங்கள் எப்படி கட்டுவது என்று நீங்கள் நினைத்தால் அதை எங்களது நம்பகத்தன்மையை நீங்கள் சோதித்து பார்த்துவிட்டு உண்மை என்று தெரிந்த பின் வந்தால் போதும். கட்டாயம் வந்து யாருக்கும் வந்து ஏமாந்து விடுவோமோ என்று ஒரு யோசனையின் பேரில் தயவு செய்து நீங்கள் இது ஈடுபட வேண்டாம். நம்பிக்கை ஒன்று, நமது இனம் என்ற நம்பிக்கை இருந்தால் போதும். ஆகையால் மற்றவர்கள் மற்ற இனத்தார் செய்தக்கூடிய திருமண தகவல் மையத்தில் கொண்டு போய் ஏமாந்து விட்டு நீங்கள் வந்து இதை வந்து அதை எடைபட வேண்டாம். அதை நிச்சயமாக சொல்கிறோம். ஆகையால் இதில் உள்ள நமது எண்ணம் சார்ந்த நமது சொந்தங்கள், பெரியவர்கள், சான்றோர்கள், அதே போல் வந்து இதில் முடிந்தவரை நமது சொந்தங்களுக்கு இதை தெரியப்படுத்துங்க. சும்மா வந்து ஒரு ஏதோ ஒரு மெசேஜ், ஃபார்வேர்ட் மெசேஜ் பா பார்த்தோம், அதை வந்து இது பண்ணணுங்கிற மாதிரி தயவு செஞ்சு நினைக்க வேண்டாம். முடிஞ்சளவு இதை வந்து நமது திருமணமாகாத நம்ம சொந்தங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த இந்த எண்ணெய் கொடுங்க. அவங்களுக்கு திருமணமாகாதவங்களுக்கு உங்கள் சொந்தங்களுக்கு திருமணம் ஆகும். ஒரு ஒரு பலசரக்கு கடையில் வந்துங்க நிறைய பொருட்கள் அங்கங்கே அங்கங்கே இருக்கும்பொழுது அந்த ஒரே கடையில் எல்லாம் இருக்கும்போது நீங்கள் தேடி தொலாவி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். அது ஒரு பொருள் இங்கே, ஒரு பொருள் அங்கே, ஒரு பொருள் அங்கேன்னு போகிறப்போ அதனால் வந்து உங்களுடைய நேரங்காலங்கள் விரயமாகும். அந்த மாதிரி தான் இப்போ நே உங்களது நேரங்காலம் என்பது உங்களோட வயது, உங்களுக்கு அது வந்து விரயமாயிட்டே இருக்குது. ஒவ்வொரு இடத்துல தொலாவிட்டு இருந்து கிடைக்காதனால. இதனால தான் நம்ம வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நமது மக்களை எல்லாமே ஒரே இடத்துல சேர்த்தோம்னா நம்முடைய தேவைகள் நாம் பூர்த்தி செய்து கொள்ள இயலும் என்ற ஒரு காரணத்தினால வந்து இதை செஞ்சிட்ருக்கோம், ஆரம்பிச்சிட்ருக்கோம், நடந்துகிட்ருக்கு. ஆகையால் வந்து நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் முப்பது வயதாக இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சாக இருந்தாலும் சரி, நாற்பது இருந்தாலும், நாற்பத்தைந்து இருந்தாலும், ஐம்பது இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு வந்து அவசியம் இல்லை. இனம் வந்து கவர நாயுடாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை கம்முவா நாயுடு, பலிஜ நாயுடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மற்ற நாயுடு இனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு உண்டான வரன்கள் நாங்கள் வந்து உதவி செய்வோம். அதாவது நாங்கள் வந்து ஒரு ஒரு கருவியாகத்தான் நாங்கள் இதில் செயல்பட்டு வருகின்றோம் ஒழிய இதில் திருமணம் வருபவர்களுக்கு எல்லாமே வந்து நடந்துருங்கிறது வந்து நிச்சயம் கிடையாதுங்க. உங்களுடைய குலதெய்வம் ஆசீர்வாதம் இருக்கணும். உங்களுக்கு வந்து அந்த திருமணத்துடைய குலதெய்வத்தை நிறைய பேர் அந்த குலதெய்வத்தை வந்து யாருமே கும்பிட்றது கிடையாது. எதுவும் சிலருக்கு குலதெய்வம் என்னங்கிறது கூட தெரியாது. அப்படி இருக்க சூழ்நிலையை வந்துங்க இதில் வந்து நாங்கள் ஒரு கருவி, அவ்வளோதான். இதை வந்து இணைச்சி எல்லாத்தையும் இணைச்சி ஒரு விஷயத்தை செஞ்சிட்ருக்கோம், அவ்வளோதான் ஒழிய இதை வந்து உங்களுக்கு தேவையான கேட்கக்கூடிய ஜாதகங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் இதை இந்த ஜாதகம் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுங்கன்னு நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்க, பேசுகிறீங்க, செய்கிறீங்க. அதில் வந்து நாங்கள் வந்து எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. அவங்க கொடுக்கறது கொடுத்தாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு உண்டான விஷயத்தை நடத்திக்கலாம். ஆகையால் வந்து நாங்கள் ஒரு கருவி, அவ்வளோதான். அதே போல் வந்து நமது மக்கள் வந்து இப்போ தொலைபேசி இப்போ தொலைபேசி வந்த பின்னாடி, அலைபேசி வந்த பின்னாடி நேரடியாக ஃபோன் பண்ணி யாரும் கேட்க ஃபோன் பண்ணி காரியத்தை முடிச்சு காரியத்தை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வந்து தவறு. எல்லா விஷயத்தையும் வந்து ஃபோன் பண்ணுறதுனால வந்து எந்த விஷயமும் நடக்க போகிறது இல்லைங்க. நேரடியாக போகணும், அவங்க வீட்டில் சந்திக்கணும், அவங்க பெற்ற பெற்றவங்களை பார்க்கணும். நேரடி முகத்தோடு முகம் வைத்து பேசும்பொழுது எந்த காரியமும் ஜெயிக்கும். இவங்க வந்து ஒரு ஐம்பது ஃபோ இது வந்து இவங்களுடைய நேரமின்மை, இவங்க போய் என்னத்தை போய் பார்க்குறது, இங்கேருந்து அவ்வளோ தூரம் செலவு பண்ணுமான்னு யோசனை பண்ணிவிட்டு இவங்க நேரடியாக வந்து இது பண்ணுறது கிடையாதுங்க. போ நேரடியாக போகிறது கிடையாது, ஃபோன்லேயே முடிச்சுக்கிறாங்க. ஃபோனில் கேட்குறாங்க, ஆ சரி ரைட் பின்னாடி பார்க்கலாங்கன்னு சொல்லிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதனால தான் நிறையா திருமணங்கள் வந்து நடக்காமல் இருக்குது. உண்மைத்தன்மையை நேரடியாக அவங்க பெரியவங்க போய் அவங்க வீட்டுக்கு போகணும். உங்களுடைய சோம்பேறித்தனம் தான் உங்களுடைய பையனுடைய வாழ்க்கையை நிறைய முடிச்சிருது. அந்த காலத்தில் அப்படி கிடையாதுங்க. எதாக இருந்தாலும் நேரடியாக போவாங்க, நேரடியாக பேசுவாங்க, அவங்ககிட்ட பெற்றவங்ககிட்ட பேசுவாங்க. முன்ன பின்ன பேசி முடிவாகக்கூடிய திருமணம் எத்தனையோ நடந்துகிட்ருக்கு. ஒரு இதை ஒரு பொண்ணை பார்த்தாலும் டக்குன்னு முடிஞ்சிடும். ஆனால் இப்போது உங்களுடைய தொலைபேசி உங்களுக்கு காரிய தாமதம் தாமதம் செய்வதற்கு, உங்கள் திருமணத்தை தடை செய்வதற்கு ஒரு கருவியாக இருக்குங்கிறது மறந்துடாதீங்க. உண்மையான உங்களுடைய சோம்பேறித்தனமும் அது வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் ஃபோன்லேயே எல்லாம் முடிக்கணுங்கிறது கிடையாது. சில வாழ்க்கை நடைமுறை பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து நேரடியாக போகணும். உங்கள் பேரண்ட்ஸ் அனுப்புங்க, உங்கள் நேரடியாக போய் பார்க்கட்டும். ஒரு பொண்ணுக்கு அஞ்சு பொண்ணு பார்த்தாலும் ஒன்று ஏதோ ஒன்று டக்குன்னு முடியும். அதை முயற்சி எடுக்காமல் நடைமுறைப்படுத்தாமல் அதை வந்து செய்கிறது வந்து நீங்கள் தயவு செஞ்சு அதை வந்து த கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிங்கன்னா எங்கே திருமணத்தை எதிர்ந்து நீங்கள் எடுத்தாலும் இதை மெயின்டைன் பண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். அதே போல் ஒரு பத்து ஜாதகம் எடுத்து பத்தாவது ஜாதகத்துக்கு கல்யாணம் ஆகணுங்கிறது நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்மக்கிட்டேயே நாற்பது ரூபா கட்டி எடுக்கிறாங்கன்னா பதினஞ்சு ஜாதகம் எடுக்கலாம், பத்தாவது ஜாதகத்துலேயே ஓஞ்சி போயிடுறாங்க. என்னங்கன்னு அப்போது சிலருக்கு வந்து இப்போ ஒரே ஜாதகத்தில் முடியும். அதாவது அவங்களுடைய சுற்று வட்டாரம், அவங்க ஒரு ஊருனா அந்த ஊரை சுற்றி ஒரு பத்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே எடுக்கணும் பெண்ணு. இவங்க கல்விக்கு கீழே இருக்கிற மாதிரி எடுக்கணும். வயதுக்கு ஒரு ஐந்து வயதுக்கு உட்பட்டு எடுத்தால் நிச்சயமாக காரியமாகும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஒரு நாற்பது வயசுக்கு இருக்கிறவங்க இருபத்தி ஆறு வயசில் எடுக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது வந்து எங்கேயும் காரியமாகும். எஸ்எல்சி படித்தவன் பிஎட் எடுக்கிறது, அதில் லொல்லு. கேட்டால் வந்து உங்கள் ஜாதகம் கிடைக்கலைங்க, உங்கள்கிட்ட ஜாதகம் இருக்கா, நீங்கள் இன்னும் பத்தாவது பன்னெண்டாவது போட்டுகிட்டே இருக்கீங்களா, நிறையா ஜாதகம் வந்து பிஎட்டு எம்எட்டு தான் போடுறீங்க அப்படின்னு எங்கள் மேலே தப்பு சொல்கிறது. என்னமோ நாங்கள் நூறு ஐநூறு ஜாதகம் வச்சுட்டு நாங்கள் போடாமல் இருக்கிற மாதிரி, இல்லை மற்ற திருமணம் தகவல் மையத்தையெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு ஐநூறு ஜாதகம் ஆயிரம் ஜாதகம் வச்சு எல்லாமே டென்த்து ப்ளஸ் டூ இப்படி போடுற மாதிரி நம்ம போடாத மாதிரிலாம் வந்து இவங்க பேசுகிறது. அதாவது வர்றப்போ ஒரு பேச்சு, வந்த பிறகு ஒரு பேச்சு. நாங்கள் இருக்கிற ஜாதகங்களை நூறு சதவீதம் உண்மையை கொடுத்து இருக்கிறது உண்மையாக போட்டுட்ருக்கோம். ஆகையால் வந்து அந்த அந்த உண்மைத்தன்மைக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்கணும், இனங்கிறதுக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், நம்முடைய இனம் நமது சொந்தங்கிறதுக்கு மதிப்பு கொடுக்கணும். அது இல்லாமல் இருந்தால் எந்த விஷயத்தையும் வந்து நீங்கள் வந்து ஜெயிக்க முடியாது. முதல்ல இனத்தை நம்ம இனத்தை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நமது இனத்தார் செய்யக்கூடியதுக்கு வந்து நூறு சதவீதம் ஒத்துழைப்பு கொடுக்கணும், பாராட்ட தெரியணும். நம்ம இனத்துக்கு வந்து அந்த பாராட்டக்கூடிய விஷயமே இல்லைங்க. பாராட்டவே மாட்டோம். ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சாங்கன்னு பாராட்ட மாட்டோம். குற்றம் வேணால் செயல் சொல்லுவாங்க, அது குத்தம் கூட இது குத்தம். நம்ம அந்த விஷயத்தை செய்ய முடியுமான்னு யோசிக்கணும். கையிலேருந்து மாதம் ஐயாயிரம் பத்தாயிரம் போட முடியுமான்னு யோசிச்சு அது செய்ய மாட்டாங்க. ஆனால் குற்றம் உட்காந்துட்டு சேரில் போக்கணும், பொழுது போக்காமல் இது இப்படி குற்றத்தை தேடி பிடிச்சி குத்தம் சொல்கிறது. நம்ம ஒரு நல்ல விஷயத்தை வந்து செய்ய முடியாத விஷயத்தை இன்னொருத்தர் செஞ்சாங்கன்னா நம்ம இனத்தில் பாராட்ட தெரியணும். அப்போ தான் அந்த இனத்துடைய இது வந்து உலகெங்கும் பாராட்ட முடியும். ஆனால் நமது இனத்தில் வந்து ஒருத்தர் செய்யக்கூடிய விஷயங்களை பாராட்டாமல் குற்றம் கடிதலுங்கிற விஷயத்தை நக்கீரர் பரம்பரை மாதிரி அதை குற்றத்தை மட்டும் சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்கிறதுனால இனம் பாதிக்கப்படுது. முன்னாடி வர சேவை செய்யணும்னு வரக்கூடியவங்க அவங்க சேவை செய்யாமல் பின்தங்கி போகிறாங்க. இனத்தில் வந்து ஒரு முக்கியமான தலைமையே இல்லாமல் போகுது. முதல்ல வந்து பார்த்துக்கோங்க, எல்லா இனத்துலையும் ஒரு தலைவர் இருக்காங்க.
வன்னியர் இனத்திலும் சரிங்க, மற்ற இனத்திலும் சரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைவர். நம்ம இனத்தில் எங்கே இருக்காங்க தலைவர்? எல்லாம் ஒவ்வொரு ஏதோ ஒரு கட்சியை வந்து தொங்கி பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்களோ ஒழிய எந்த இதில் இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, நமது இனத்தில் பாராட்ட தெரியணும், முன்னுக்கு வரவங்களை தூக்கி விட தெரியணும், ஒத்துழைப்பு கொடுக்க தெரியணும். அந்த இது இல்லை. மற்ற இனத்தை வேணால் நாம் பாராட்டுவோம். மற்ற இனத்தை கொண்டு போய் ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுப்போம். மற்ற நம்ம இனத்தில் நியாயமாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்துக்கு நாற்பது ரூபாய் வாங்குறமேன்னு நாலாயிரம் கேள்வி கேட்குறாங்க. கேட்டால் ஏமாத்திடுவீங்களோன்னு. இந்த ஒரு மனிதனுக்கிட்ட நாற்பது ரூபா ஏமாற்ற ஒரு இப்போ ஏமாற்றணும்னு நினைக்கணும், ஐயாயிரம் பத்தாயிரம் தான் ஏமாற்றுவான ஒழிய நாற்பது ரூபா சொல்லி ஏமாற்றுவா. தயவு செஞ்சு யோசனை பண்ணணும். அந்த யோசிக்க கூட கிடையாது. உங்க கொடுக்கும்போது நீங்கள் இப்போ டிப்ளமோ படிச்சதில் ஐம்பது கொடுப்பீங்களா, நாற்பது கொடுப்பீங்களா? உருவாக்கி தரக்கூடிய விஷயம் கிடையாதுங்க. ஆகையால் நேர்மையாக இருக்கக்கூடியது நீங்களும் நேர்மையாக இருந்தால் நிச்சயமாக முதல்ல நம்ம இனத்தில் எல்லாரையும் பாராட்ட செஞ்சு உங்களால் முடியாத விஷயத்தை ஒருத்தர் செய்தால் பாராட்ட கற்றுக்கோங்க. அப்போ இனம் வளரும். அதை தெரியாத வரைக்கும் சும்மா இனத்தை குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இது வந்து பொதுப்படியான ஒரு சில விஷயங்கள்ங்க. ஆகையால் வந்து இது இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் வந்து வந்துட்டு எங்ககிட்ட புலம்பி பிரயோஜனம் இல்லை. அங்கே ஏமாந்து இங்கே ஏமாந்துன்னு புலம்பி பிரயோஜனம் கிடையாது. ஆகையால் வந்து நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏமாந்துருக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் நேர்மையாக இருக்கணுங்கிறது அப்படி தெரியணுன்னா நிறைய கொஞ்சம் பொறுத்திருந்து இதன் சார்ந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக க உங்கள் காதுக்கு வரும்பொழுது நீங்கள் வந்து சேர்ந்துக்குவாங்க. இது இனத்துக்குண்டான ஒரு ஒத்துழைப்பு நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுன்னு நினச்சிக்கோங்க. இது வந்து ஒரு பஸ் ஏறி போகக்கூடிய இடத்துக்கு வந்து இப்போ நீங்கள் போக்குவரத்து செலவு மாதிரி நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது வந்து நூறு சதவீதம் நடக்க, நூறு சதவீதம் உங்களுடைய திருமணம் நடக்க உங்களுடைய குலதெய்வம் அருள் முழுமையாக வேண்டும். நிச்சயமாக அந்த அருள் இருந்தால் நீங்கள் இந்த விதத்தில் நீ இப்படி விரைவில் உங்களுக்கு உண்டான திருமணம் நடக்கும். அதற்குண்டான காரண காரியத்தையும் இதில் சொல்லியிருக்கோம், ஏன் நடக்கவில்லைங்கிற அதையும் நீங்கள் க ப பகுத்தாய்வு செய்து நீங்கள் எங்களுடைய இந்த எங்களுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுடைய திருமணத்தை முடிக்க அன்புடன் வாழ்த்துகிறோம். நான் மு. ஜெயக்குமார் நாயுடு, புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் தகவல் மையத்துடைய நிறுவனர், கோவை மாவட்டத்திலிருந்து. வணக்கம் நண்பர்களே. உங்களது திருமணம் உங்களது குலதெய்வம் அருளால் விரைவில் நடைபெறும். வணக்கம்.